வணக்கம், நான் சுப.வீரபாண்டியன். மேலை நாட்டு சமூக அமைப்பில் நிறவெறி இருக்கிறது. ஆனால் அங்கே கருப்பு வெள்ளை என்கிற இரண்டே பிரிவுகள் தான். அதனால் கருப்பின மக்கள் அனைவரையும் ஓரணியில் சேர்க்க முடிகிறது. வர்க்க போராட்டங்களில் ஏழை பணக்காரன் இரண்டே பிரிவுகள் தான். எனவே ஏழை மக்கள் அனைவரையும் ஓர் அணியில் சேர்க்கும் முயற்சி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. ஆனால் சாதிய அமைப்பில் இரண்டு பிரிவுகள் இல்லை, ஏராளமான பிரிவுகள், 4 வருணங்கள், 4000 சாதிகள். ஆகையினால் எவரையும் ஒருங்கிணைக்க முடியவில்லை. எல்லோரும் ஒருவரோடு ஒருவர் மோதிக்கொண்டிருக்கிறார்கள். இதை மாற்றுவதற்காகத்தான் பார்ப்பனர் அல்லாதவர்கள் அனைவரையும் திராவிடர்கள் என்று ஒரு கட்டுக்குள் கொண்டு வர முயற்சித்தது திராவிட இயக்கம். இன்றைக்கு அந்த திராவிடத்தை பலர் உடைத்துக் கொண்டிருக்கிறார்கள். திராவிடத்தை உடைத்தால் தான் சாதியை மறுபடியும் நிலைநிறுத்த முடியும் என்பது அவர்களுக்கு புரிந்திருக்கிறது.